Katpadi அடுத்த சொரக்கல்பட்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட பனைமரங்கள் வெட்டி சாய்ப்பு. விசிக மாவட்ட செயலர் பிலிப் தலைமையில் அறப்போராட்டம். சமரசம் பேசிய வட்டாட்சியர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த சொரக்கல்பட்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட பனைமரங்கள் வெட்டி சாய்த்து பெட்ரோல் ஊற்றி எரித்த கொடூரம். இது குறித்த தகவல் அறிந்த விசிக வேலூர் மாவட்ட செயலர் பிலிப் தலைமையில் சம்பவ இடத்தில் பாதிக்கப்பட்ட அருந்ததி இன மக்களுடன் அறப்போராட்டம் தொடக்கம். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காட்பாடி வட்டாட்சியர் ஜெகதீஸ்வரன் சமரசம் பேசினார். காட்பாடி வட்டம் வண்டரத்தாங்கல் ஊராட்சிக்குட்பட்ட சொரக்கல்பட்டில் அருந்ததியின மக்களுக்கு சொந்தமான ஐந்து ஏக்கர் நாற்பத்தி ஒரு சென்ட் இடம் உள்ளது. இந்த இடத்தை ஒரு குடும்பத்தினர், அதாவது தசரதன் என்ற எண்பத்தி வயது முதியவரின் குடும்பத்தினர் கடந்த நான்கு தலைமுறைகளாக அனுபவித்து வருகின்றனர். இந்நிலையில் சல்லாவூர் கிராமத்தை சேர்ந்த ரவி புஷ்பா என்பவரது மகன் அருண் போலியாக பத்திரப்பதிவு செய்து வைத்துக் கொண்டு அருந்ததியின மக்களை விரட்டி அடித்துவிட்டு ஜேசிபி உதவியுடன் அவர்களது இடத்தில் இருந்த சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பச்சை பனை மரங்களை வெட்டி சாய்த்து அதை அருகில் உள்ள கானாற்றில் கொட்டி பெட்ரோல் ஊற்றி எரியூட்டியுள்ளார். ஆனால் பச்சை பனை மரங்கள் எரியாமல் அப்படியே ஆங்காங்கே உள்ளது. இதனை கடந்த ஜூலை மாதம் நான்காம் தேதி அத்துமீறி அரங்கேற்றியுள்ளார். இந்த ரெட்டியார் வகுப்பை சேர்ந்த அருண் என்பவர் இவர் ரியல் எஸ்டேட் செய்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. ஆனால் ரியல் எஸ்டேட் மாஃபியாவான அருண் மீது அப்போதைய கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்ற தற்போது சேவூரில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றும் நிவேதா குமாரி என்பவர் எவ்வித புகார் அறிக்கையும் சமர்ப்பிக்காமல் சென்றுவிட்டார். இதையடுத்து தற்போது சேர்க்காட்டில் இருந்து வண்டரத்தாங்கல் கிராமத்திற்கு கிராம நிர்வாக அலுவலராக வந்துள்ள இளங்கோவனும் கண்டு காணாமல் விட்டுவிட்டார். அத்துடன் அந்த இடமும் தங்களிடமிருந்து பறிப்பட்டதாக அருந்ததியின மக்கள் கொதிக்க தொடங்கினர். இது குறித்த தகவல் அறிந்த வேலூர் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் பிலிப் மற்றும் காட்பாடி ஒன்றாவது பகுதி செயலாளர் ராஜ்குமார் மற்றும் காட்பாடி முன்னாள் பொறுப்பாளர் முனுசாமி மற்றும் சில சம்பவ இடமான சொரக்கல்பட்டிற்கு இருபத்தி மூன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு வந்தனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த தசரதன் மற்றும் அவரது உறவினர்கள் அந்த இடத்தில் தங்களை சேர விடாமல் விரட்டி அடிக்கும் அருண் மீது விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் பிலிப்பிடம் நடந்தவைகளை பற்றி விரிவாக விளக்கம் அளித்தார் தசரதன். இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடு கொடுப்பதற்காக விடுதலை சிறுத்தை கட்சி செயல்படுகிறது என்றும் இது போன்ற பாமர மக்களின் துயர்துடைக்க ஆரம்பிக்கப்பட்ட கட்சிதான் விடுதலை சிறுத்தை கட்சி என்று அவர்களிடம் விளக்கம் அளித்து தொடர்புடைய அதிகாரிகளுக்கு தனது தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கனிவாக பேசி நடந்த சம்பவங்களை எடுத்து கூறி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
அப்படி நியாயம் கிடைக்கவில்லை என்றால் இதே இடத்தில் அறப்போராட்டத்தை தொடங்கி நாள் முழுவதும் அதே இடத்தில் தங்குவதை தவிர தனக்கு வேறு வழி இல்லை என்பதை அரசு அதிகாரிகளுக்கு விளக்கி கூறினார் பிலிப். இதையடுத்து காட்பாடி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மணிகண்டன் தலைமையில் போலீசார் விரைந்து வந்து சம்பவ இடத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து வட்டாட்சியர் ஜெகதீஸ்வரன் வரும் வரையில் போராட்டம் தொடரும் என்று பிலிப் அறிவித்தார். இதையடுத்து பல்வேறு காரணங்களை கூறி பார்த்து வட்டாட்சியர் ஜெகதீஸ்வரன் சம்பவ இடத்திற்கு வராமல் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி செய்தார். ஆனால் அவர் நினைத்தவாறு நடக்கவில்லை. நிலைமை மோசமாவதை அறிந்த காட்பாடி வட்டாட்சியர் ஜெகதீஸ்வரன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பாமர மக்களுக்கு குரல் கொடுத்த விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் பிலிப் முன்பு தரையில் அமர்ந்து சமரசம் பேசினார். இதையடுத்து அந்த அறப்போராட்டம் முடிவுக்கு வந்தது. அனைத்து விஷயங்களும் காட்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து பேசி இன்று இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முற்பகல் பதினோரு மணி அளவில் அனைவருக்கும் ஒன்று கூடி பேசி முடிவு செய்யலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. இதையடுத்து விசிக மாவட்ட செயலர் பிலிப் தனது அறப்போராட்டத்தை கைவிட்டார். அதைத் தொடர்ந்து பதட்டமான சூழ்நிலையில் இருந்த அந்த பகுதியில் மீண்டும் அமைதி நிலவ ஆரம்பித்தது. இதைத் தொடர்ந்து பனைமரங்களை வெட்டி சாய்த்து பெட்ரோல் ஊற்றி எரித்த அருண் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குமாறு வரணதாங்கல் கிராம நிர்வாக அலுவலர் இளங்கோவுக்கு உத்தரவிட்டு வட்டாட்சியர் ஜெகதீஸ்வரன் அங்கிருந்து புறப்பட்டார். இதைத் தொடர்ந்து அனைவரும் கலந்து சென்றனர். பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தங்களை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
வணக்கம் சார். வேலூர் மாவட்டம் காட்பாடி காட்பாடி வட்டம் சார். வஞ்ச வண்டதாங்க பஞ்சாயத்து. நாங்கள் அருந்ததி காலனி. நாங்கள் எங்கள் நிலத்தை வந்து வேற ஒரு அபகரிச்சுட்டு நாங்கள் இப்போ பல வருஷமாக இதுக்கு அரசாங்கம் கொடுத்த நிலத்தை வரியெல்லாம் நாங்கள் செலுத்தின்னு வந்தோம். அப்படி இருக்க சொல்ல எங்களை எங்களுக்கு தெரியாமல் வேறு ஆளுங்க வந்து இது எங்கள் இடம், நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம், உங்களுக்கு எந்த ரூல்ஸும் இல்லை, கேட்டால் எங்களை வந்து அடிக்க வராங்க அப்படி இருக்க சொல்ல நாங்கள் வந்து தாசில்தாருக்கு மனு கொடுத்தோம், கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்தோம். இது வந்து போலீஸு நில நில மோசடியில் போலீஸுக்கு வாங்கி போயிட்டது. அது போலீஸுக்கு வந்து இது வந்து எங்களுக்கு வந்து இந்த கேஸெல்லாம் நாங்கள் எடுக்கிறதில்ல, நீங்கள் வந்து ஆர்டிஓ இல்லை நீங்கள் தாசில்தார் பாருங்கள், போய் மனு கொடுத்து எங்களுக்கு வந்து பெட்டிஷன் வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து சரி நாங்கள் வந்து பார்க்குறோம் அன்னு சொன்னாங்க. நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம் சார். மனு கொடுத்து வந்து அது வந்து நில மோட மோசடின்னு சொல்லிட்டு போலீஸ் இதுக்கு கே இது பண்ணிட்டாங்க சார். அது அப்படின்னு சொல்ல போலீஸ் இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் வந்து ஆர்டிஓ தாசில்தார் பாருங்கள். மறுபடியும் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு பெட்டிஷன் கொடுத்தோம். பெட்டி பெட்டிஷன் கொடுத்ததெல்லாம் யாரும் வந்து எங்களை வந்து பார்க்கல. அருந்ததியர் நாங்கள் வந்து வாங்கினவங்க என்ன பண்ணாங்க, உங்களுது இல்லை, நீங்கள் எங்களுது எங்களுது அடிக்க வராங்க, மிரட்ட வராங்க, ஜாதியை பற்றி கேவலம் பேசுகிறாங்க அப்படி சொல்ல நாங்கள் உங்களுக்கு எந்த ரூல்ஸ் இல்லை அப்படி இருக்க சொல்ல நாங்கள் வந்து வாங்கினவங்க என்ன பண்ணாங்க, பனை மரத்தை நாங்கள் சின்ன வயசுலேருந்து ப செடியை வளர்த்தது பச்சை மரம் மாதிரி அறுத்து அதை வேரோட ஜேசிபி எங்கள் வயிறால் எழுந்து அப்படியே நாங்கள் ஐந்து ஐந்து அப்படியே வெளியே வந்துட்டோம். நாங்கள் பெட்ரோல் ஊற்றிட்டு அந்த பச்சை மரத்தில் இருக்க பனங்காயெல்லாம் இந்த மரத்துங்கெல்லாம் அப்படியே பச்சை ம பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டாங்க சார். அது இது எங்களுக்கு எங்கள் நிலம் எங்களுக்கு வேணும். நாங்கள் முறைப்படியாக எல்லா அதிகாரிகளும் பார்த்துருக்குறோம். அருந்ததி நாங்கள் பல குடும்பங்கள் சார். இது இது வந்து நாங்கள் முப்பாட்ட காலத்துலேருந்து எங்களுக்கு கொடுத்தாங்க, அரசாங்கம் கொடுத்த இடம் இது. அப்படி இருக்க சொல்ல நாங்கள் அதிகாரிகளுக்கு அப்போது வரியெல்லாம் நாங்கள் செலுத்தின்னு வந்தோம். அப்படி இருக்க சொல்ல இது எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்டம் வந்து வேறு ஜாதிகளுக்கு கொடுத்துட்டு அது வந்து எங்களை வந்து மிரட்டு வராங்க. உங்களுது இல்லை, நீங்கள் வந்து எங்கள் நிலம் நீ காலடி வைக்கக்கூடாது, எங்களுக்கு மே மே மிரட்டி வந்து அடிக்க வராங்க, அடியாளம் வச்சு எங்களை மிரட்டு. அதனால் இதில் வந்து நாங்கள் அது மாதிரி கேட்க சொல்ல சார், எங்களை வந்து கீ கீழ் ஜாதிக்கார அருந்து அருந்ததி இனத்தை சேர்ந்தவங்க கேவலமாக பேசி எங்களை வந்து அடிக்க வந்து எங்கள் ஜாதிகள்லாம் மத ஜாதி பேரெல்லாம் பேசி அசிங்கமாக திட்டுறாங்க, ரொம்ப கேவலமாக பே பேசுகிறாங்க எங்களை. அப்படி இருக்க சொல்ல நாங்கள் ஒன்றும் எங்களுக்கு சப்போர்ட்டு எதுவும் இல்லை. எங்களுக்கு நாங்கள் வந்து எதுவும் தெரியாமல் தவிக்கிறோம் சார். அது அதிகாரிகள் வந்து இது வந்து ப எங்களுக்கு வந்து இது இந்த இடத்துக்காக எங்களை எதுவும் தெரியாமல் நாங்கள் தவிச்சுன்னு இருக்கோம். அப்படி இருக்க சொல்ல எங்கள் அதிகாரிகளும் இப்போ முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் இது முன்னே இதுட்டு தலையிட்டு எங்களை இது அருந்ததி நிலத்துக்கு எங்களை வந்து ஒரு வழிகாட்டி வந்து எங்களுக்கு செய்ய சொல்லி நாங்கள் தாய்ந்த மொழி வேட்டு கேட்டுக்கொள்கிறோம் சார்.
ஆச்சு
வயசு நான் கொஞ்சம் ஏறக்குறைய ஆயிருக்கும் சார்.
எவ்வளோ ஏறக்குறைய?
ஆ
ஏறக்குறைய எவ்வளோ?
எழுபத்தாறு எழுபத்தெட்டு இருக்கும் சார்.
ஆ,
எழுபத்தெட்டு இருக்கும் சார்.
எழுபத்தெட்டா? எழுபத்தெட்டு.
ஆ
சரி, ஏன் அழு- ஏன் அழுதிங்க? வந்த உடனே ஏன் அழுதிங்க?
போன நிலம்லாம் ஆயிடுச்சு தான் சார்.
என்ன ஆயிடுச்சு? நல்லா உங்ககிட்ட தானே இருக்குது.
இருக்குது, நிலத்தாண்ட சேர்க்க மாட்டேங்கிறாங்களே வந்தா.
ஆ, என்ன ஆயிடுச்சு?
என்ன ஆச்சு, வந்து அடாவடி பண்ணி நிலத்தை நான் அடாவடி பண்ணி மரத்தெல்லாம் வெட்டிட்டு வந்து எல்லாம் இரநூறு மரம்.
யாரு யாரு? எத்தனை மரம் வெட்டினாங்க?
ஆ
இரநூறு மரமா? யார் வெட்டினது? யார் வெட்டினது?
அந்த அந்த ஊரில் இருக்கப்பட்டவங்க தான் வெட்டிருந்தாரு.
ஆ
வெட்டி இன்னும் இருக்கிற மரம் மொத்தமே வெட்டி
ஆ ஆ
அப்படியே வண்டியில் ஏற்றின்னு போனாங்க. அந்த மரமெல்லாம் வெட்டி அதெல்லாம் நம்மளுக்கு தான் முள்ளெல்லாம் வெட்டி வேலி போட்டு
ஆ ஆ நீங்கள் ஏன் தடுக்கலை? நீங்கள் ஏன் தடுக்கலை? உங்கள் மரம் தானே, உங்கள் இடம் தானே.
என் இடம் தான் தடுக்கணும், வராத கிட்டன்றாங்க.
ஆ, ஏன் தடுக்கலை நீங்கள்? ஆ, ஏன் தடுக்கலை? யார் அது சொன்னது?
ஆ நான் பிடிச்சிட்டேன், நான் பட்டா வாங்கிட்டேன் வந்துட்டு நான் அங்கிருந்து கதறி அழுது கொண்டு போனேன் சார்.
ஆ,
நான் அடிக்கிறதுக்கு வர்றாங்க சார்.
அழுதுன்னு போனீங்களா? ஓ,
ஒரு ஒரு மரம் வந்து பத்து அடி இருபது அடி ஆழம் உயரம் வளர்த்தேன் சார் நான். அந்த மரத்துங்களை பனை மரங்க எல்லாம் நுங்கு போடுற மரங்க, எல்லாம் ஜனங்க வெயில் காலத்தில் சாப்பிடுவாங்க தான் வளர்த்தேன்.
என்ன மரம்? என்னென்ன மரம்? ஆ,
மொத்தம் மொத்தம் இரநூறு மரம் எடுத்துட்டாங்க.
இரநூறு மரம் வெட்டிட்டு.
ஆ
சரி, இப்போ என்ன பண்ணலாம்? என்னதான் கே- உங்களுக்கு என்னதான் வேணும்?
சார், நீங்கள் அதிகாரிங்க சார், நீங்கள் என்ன செய்வீங்களோ எங்களுக்கு ஆர்டர் கொடுத்து எங்களுக்கு ஒன்றும் இல்லை சார்.
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? உங்களுக்கு என்ன பாதிப்பு? என்ன வேணும்? ஆ,
எங்களுக்கு பட்டா போட்டு நிரந்தரமாக யாரும் வரக்கூடாது, இடத்துக்கு வரக்கூடாது.
உங்கள் இடம்ன்றீங்க இதை எப்படி சொல்கிறீங்க உங்கள் இடம்?
ஆமாம்,
எப்படி உங்க இடம்னு சொல்றீங்க?
அந்த காலத்தில் நிலத்தை கீஸ் பண்ணி மணகர் மணகர் அவர்களை அவங்கள பார்த்து அவங்களே பார்த்து அதால் வாய்தாங்க போட்டாங்க.
ஆ
சரியாக மூன்று வருஷம் மூன்று மூணு சமஸ் வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும் அது.
ஆ
அத்தனை அடி நாங்கள் வயதாக கட்டின்னு வயதாகெல்லாம் இருக்குதுங்க,
மூணு தலைமுறையா
கட்டினுங்கிறீங்க.
கட்டின்னு
ஏன் பட்டா கொடுக்காம வந்துட்டாங்க இவ்வளோ நாள்?
அது வந்து போனாக்கா எத்தனை வாட்டி எழுதி போட்டாலும் ஒருத்தர்
மஞ்சா பையில போட்டு ஒருத்தர்
ஆ
கூட ஒன்றுமே செய்ய மாட்டேன்றாங்க.
நாங்கள் பட்டா வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கேட்டாருன்னு கொடுத்து அனுப்பினேன்.
ஆ
ரசீது கேட்டால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ மறுபடியும் அடாவடியாக இன்னும் இருக்கிற மரம்லாம் கூட வெட்டிடலான்னு பார்க்குறாங்க.
ஆ சரி, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நிலத்தை நம்ம நிலத்தை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
அதில் தான் வந்தது சார். இப்போ எல்லாம் பட்டா பண்ணி தரேன் நான், திரும்ப ரசீதுன்னு சொல்லிட்டு வாங்கின்னு போயிட்டு ரசீதே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க
ஆ ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரியா? நான் வாங்க.
நிரந்தரமாக எங்களுக்கு திட்டம் பண்ணி யாரும் வராத படி கல் நட்டால் போதும் சார்.
கட்சியில் போனாங்க.
சரி, பண்ணிடலாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம். எல்லாரும் வந்து சும்மா வராது. எல்லாம் ஊரில் இருக்கிறவங்க, உங்கள் சொந்த பந்தம் எல்லாம் வந்து ரோட்டில் என் கூட உட்காரணும். போராட்டம் பண்ணாதான் இது மீட்டெடுக்க முடியும்.
ம்
சும்மாலாம் கிடைக்காது. அல்வா மாதிரிலாம் கொடுக்க மாட்டானுங்க.
அது சரி.
வெறும் போராட்டம் பண்ணணும்.
ஆ ஆ
ஆ நீங்கள் போராட்டத்துக்கு வந்தீங்கன்னா நான் உங்கள் கூட இருப்பேன்.
ஏன் சார் நான் போகிறாத முன்ன உங்க கூட இல்லாத யாருக்கு சார் போகணும்?
ஆ போதும், என் கூட நீங்கள் இரு.
நீங்கள் தான் ஆதரவு சார்.
நான் இருக்கிறேன் உங்கள் கூட, நீங்கள் எங்கள் கூட இருங்க.
இ ஏறுங்க சார்.
மீட்டர்லாம். ஆ மீட் எடுத்துடலாம். உங்கள் சொத்து தானே இது, எங்கேயும் போகாது, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்க சார்.
இது வந்து அருந்ததியர் மக்களுக்கான ஒரு இடம். அது வந்து ரெட்டியாரோ நாயுடோ மோலியாரோ செட்டியாரோ அபகரிக்க முடியாது. அது குற்றம். அவங்க ஜெயிலுக்கு தான் போகணும்.
சந்தோஷம்.
ஆ புரியுதா? அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம் உங்களோட. நம்மளோட நிறைய பத்திரிகையாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய நேரத்தை இன்னும் சாப்பிடவே இல்லை யாரும்.
ஐயோ ரொம்ப
அவங்கெல்லாம் நம்ம கூடவே இருக்கிறாங்க. உங்கள் போராட்டம் நியாயம், உங்கள்
ஐயா அதெல்லாம்
ரொம்ப
பக்கம் நியாயம்
கும்பிடாதீங்க.
நன்றி
நாங்கள்லாம் உங்கள்
இருக்குன்னு அவங்கெல்லாம்
சார்.
சின்னவங்க, விடுங்க, ஒன்றும் இல்லை, விடுங்க.
வந்துக்கிறாங்க. ஆ
ஆ
போயிட்டோம் சார், எல்லாம் போயிட்டாங்க.
அதான் பார்த்துன்னு தானே இருக்கிறோம், நாங்களும் பார்த்துனே தான் வரோம்.
அண்ணா அண்ணன் மாதிரி அப்பா மாருங்க எல்லாம் போயிட்டாங்க. நான் ஒருத்தன் தான் போராடி ஏதோ பிள்ளைங்களை வச்சு காப்பாற்றலான்னு தான் சார் சார் இந்த நிலத்தை பொண்ணுங்க சார் எல்லாம் நான் தான் பா காப்பாற்றுங்கிறேன்.
ம்
அந்த நிலத்தை வச்சு பசங்களை வச்சுன்னு காப்பாற்றி வச்சுட்டு நிரந்தரமாக அந்த பசங்களுக்கு மேலே பதிவு பண்ணிட்டு போய் சேர வேண்டியதான் சார். அவங்க போடுங்கன்னு சார். அப்புறம் யாருக்கு சார்? ஏன் போயிட்டாங்க, அண்ணன் மாருங்க போயிட்டாங்க, அப்பா போயிட்டாங்க, அம்மா போயிட்டாங்க. என்னை ஏமாற்றி அடிக்கிறாங்க சார். இங்கே வந்து
ம்.
யார் அது அடிக்கிறது?
அந்த ஊரில் இருக்க இங்கே வராதா கிட்டான்னு அடிக்கிறாங்க சார்.
ஆ பேர் என்ன அவர் பேர்?
அவங்க ஏய் பேர் பேர் கேட்குறாங்க.
அருணா? அருண். ஆ அருணா அருணா
ஆ
தெரியாது அவங்க பேரு.
ஆ யார் வா அவங்க
ரவி அவங்க.
சொல்கிறேன்.
அவங்க எப்படி இந்த இடத்துல சொந்தம் கொண்டாடுறாங்க?
நாங்கள் வந்து இது நாங்கள் பட்டா வாங்கிட்டோம், எங்கள் நிலம் இது, நீங்கள் வரக்கூடாது அப்படின்றாங்க. உங்களுக்கு உரிமை
மூணு தலைமுறை மக்கறாங்க சார். யாரு?
நீங்கள்.
மூணு தலைமுறத்துக்கு மேலே இருக்குது. இப்போ வந்து இருக்கிறாங்க, இப்போ வந்து இருக்கிறாங்க பாரு. அவங்கெல்லாம் ஊர் ஊருக்கு தலைவரா அவங்கள வந்து இல்லை இருக்கிறாங்க பாரு. அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க, அவங்களுக்குன்னு எடுக்கல, கிட்டே வரமாட்டான்றாங்க.
நாங்கள் வந்துக்கிறோம், விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம்.
அந்த இடத்துல அந்த இடத்துல இங்கே சார் நீங்கள் என்ன நான் இங்கிருந்து ஒரு முள் சார், முள் கல் எட்டு ஒரு அம்மா கூட வந்தாங்க அங்கே. அங்கே ஒரு ஒரு ரெடியார் கூப்பிட்டு வந்தேன். ஏம்மா அவனுக்கு அறிவு இருக்குது பாவம், வெயிலில் நஞ்சிக்கின்னு முள் வச்சுக்கின்னு கல் பறிச்சுக்கின்னு நிற்கிறாங்க, நீ வந்து அடாவடி பண்ணுறியே அப்படின்ட்டு வேற ஒரு தர்மர் அவர் ஒரு ரெட்டியார் போ வெளியே போனார். ஏழைப்பட்டவங்க இடத்த அவங்க சீர் பண்ணி கல்லுங்களை கில்லுங்களை பேர்த்திக்கின்னு இருந்தால் அதில் வந்து நீ பங்கெடுக்கிறியா? போகிறே இல்லை, நாங்கள் போயிட்டாங்க.
அப்போ அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அதுலேயே தெரியுது இல்லை.
வரவே இல்லை, அவங்க வரவே இல்லை. இப்போ இருக்கப்பட்டவங்க தான் அந்த வந்து நோண்டிக்கின்னு இதை பிடிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அவங்களாம் கூட போயிட்டாங்க,
இவங்களும் போயிடுவாங்க.
ஆ, யாருமே அதெல்லாம் பாவம் என்னத்துக்கு இதெல்லாம்ட்டு யாருமே கிட்டே வர்றது கிடையாது. இதெல்லாம் கல் சார், இதெல்லாம் வளர்த்தேன் சார். நான் இன்னும் இரநூறு மரம் வளர்த்தேன் சார்.
அந்த அதுல எந்த மரம் இருந்துச்சு? தென்னை மரம், இது பனை மரம்.
அந்த காவலை போய் பாருங்க சார், எத்தனை மரங்கள் ஏழைப்பட்டவங்க வெயில் காலத்தை சாப்பிடுவாங்கன்ட்டு நான் எதுவும் கேட்டுக்கிட்டு வெட்டி சாப்பிடுவேன், நுங்கு வெட்டி சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க சொல்லுவேன்.
நானே வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
இப்போ நீங்க வந்து யார் யாருக்கிட்ட மனு கொடுத்தீங்களா?
கூப்பிடுறாரு பாருங்க. ஏவா கூப்பிடுறாரு பாரு.
பூச்சி ஓட ஆ
திரிகிறது போல அவர் வந்து பேரு பூசி பூஷன் கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
கொல்லியாண்ட ஊருப்பட்ட ஆளுங்கெல்லாம் பூசி பூஷன் தான் கூப்பிடுவாங்க. அது போல உக்காந்து சீர் பண்றது உக்காந்துக்கினாரு.
ஆ?
மாமா கூப்பிடுங்க, கரெக்டா சொல்லுவாரு.
அவர் சொல்லிட்டாரு.
அவர்
இங்கே வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து சொன்னார், இந்த மாதிரி பச்சை மரங்கள்லாம் வெட்டி எரிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அதே சமயத்தில் இன்னொன்று கூட சொல்ற, அருந்ததியர் மக்களுக்கு சொந்தமான இடத்த ரெட்டியாருங்களும் நாயுடுங்களும் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க, அதனால நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட தகவல் சொன்னாங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய விடுதலை சிறுத்தைகளுடைய முக்கியமான நோக்கமே அடிப்படையில் இருக்கிற மக்களுடைய வாழ்வுரிமையை பார்க்கறது தான், பாதுகாக்கிறதுக்கு தான்.
இந்த இடத்துக்கு மேலே
யாராக இருந்தாலும் சரி, அது தலித்துகள் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், அருந்ததியர் மக்களுடைய நில உரிமை, அவங்களுடைய பேச்சு உரிமை, இதெல்லாம் மீட்டு கொடுக்கறதுக்கு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய முக்கியமான நோக்கமே.
ஆ சார், அதான் சார்.
இது கேள்விப்பட்ட உடனே நானும் என் கூட சேர்ந்த ராஜ்குமார் கட்சிக்காரங்கெல்லாம் வந்துட்டோம். அதனால் நீங்கள் இனிமேல் பயப்பட வேணாம். உங்களுக்கான நில உரிமையும் உங்களுக்கான எல்லா உரிமையும் மீட்டு கொடுக்கப்படும். இந்த நிலத்தை வந்து நான் கேள்விப்பட்டவரெல்லாம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு சுதந்திரத்துக்கு பின்னாடி ஒரு சில பேருக்கு அருந்ததியர் மக்களுக்கு நில உரிமை இருக்கணும் அப்படின்னு கொடுத்த டிசி லேண்டு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். டிசி லேண்டு வந்து தலித் மக்கள்கிட்ட இருந்து பறிச்சா குற்றம். யார் பறிச்ச ரெட்டியாராக இருந்தாலும் மோலியாராக இருந்தாலும் நாயுடாக இருந்தாலும் ஜெயிலுக்கு தான் போகணும்.
ஆ சரிங்க
தலித் மக்கள்கிட்ட ஒரு நில உரிமையை பறிச்சா அது வன்கொடுமை. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உங்கள் உரிமையை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் போராடுவோம்.
சார், அது அது ஒன்று போதுங்க சார். எங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது சார். நாங்கள் யார்கிட்டையும் போராட மாட்டோம்.
நாங்கள் இருக்கிற உங்களுக்காக போராடுறதுக்கு.
அதிகமாக பேசினா அடிக்கிட்டு வர்றாங்க.
விடுதலை சிறுத்தைகள் இது மேலே மாற மாட்டாங்க. இன்றைக்கே ஜெயிலுக்கு போயிடுவாங்க அந்த மரம் வெட்டினதுக்கு. நீங்கள் யாருன்னா என்ன சொல்லணுமாம்மா?
ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
மாட்டு
வர சொல்லிட்டு இருக்கிறீங்களாம்மா எல்லாரையும்?
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் கூட சார் அதெல்லாம் சீர் பண்ணுறதுக்கு வருவாங்க. அவங்கெல்லாம் பொம்பளைங்கெல்லாம் கூட சீர் பண்ணுவாங்க. இதெல்லாம் கல் முள்.
இவங்களாம் யார்? உங்கள் ஊருக்கு போயிட்டு அவங்க யாரோ கோல்மால் பண்ணி பட்டா மாற்றி உட்காருங்க
கால் கொஞ்சம் அடிபட்டு.
உட்காருங்க உட்காருங்க, கால் நீட்டிங்க.
அதான் சார்.
ம்
இப்போனா அது வந்து ஆணி வேறு பார்க்கணும், இல்லைன்னா சித்தூர் ஜில்லாவில் மேப் எடுத்து, சித்தூர் ஆ சித்தூர் ஜில்லாவிலேருந்து பேப்பர் பழைய பேப்பர் எடுத்து இவங்க இவங்க தான் வந்து நிலத்துக்கு உரிமையாளருங்க.
அதெல்லாம் வாங்கிக்கிறோம் நம்ம. உங்கள் ரெக்வஸ்ட் கொடுங்க நீங்கள். அதுக்கு உங்களுக்கு தவறாக தான் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் லெட்டர் பேடில் நீங்களே கூட கொடுங்க. அவங்க கொடுக்கலாம் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் கொடுங்க. நீங்கள் எப்போனா வந்து என்ன பார்த்தீங்களா ஆஃபீஸில் ஐயா?
ஏன் எப்படி
இப்போ பாருங்க சார்.
இவங்களாம் வந்து நீங்கள் வந்து இல்லை நீங்களா வந்துக்கிறீங்களா?
இது இவ்வளோ இல்லை, இங்கே வரீங்களே தாலுகா ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்துருக்காங்கல்ல. நான் ஒரு இருபது இல்லை இல்லை
கவனிக்கிறீங்க கவனிக்கிறீங்க.
இப்போ
சென்ட்ரலில் கேட்குறேன். எங்ககிட்ட வந்து கொடுத்தீங்கன்னா என்னன்னு பார்த்து உங்களுக்கு சொல்லியிருக்கலாம்.
இப்போ இவங்க
இப்போ இந்த பட்டா ஒரு நாற்பது பேர் கொடுத்தோம். அப்போ கூட அடிக்கடி வந்து வந்தோம் சொல்ல கூட அது சொல்கிறேன்.
இப்போ இந்த அஞ்சு புள்ளி
இப்போ நரிக்குறவெல்லாம் பட்டா கொடுத்த ஞாபகம் தான் உங்களுக்கு. அப்போ கூட சார் எங்களுக்கு இடம் இருக்குது இங்கே நீங்கள் சொல்லியிருக்கலாம். நான் தான் இப்போ தாசில்தாராக இருந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான் தான் இருந்தேன். அதுக்கு சொல்கிறேன். நீ கொடுங்க உங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துன்னு உங்கள் ஆஃபீஸுக்கு. சாயந்தரம் கூட வாங்க, ஒரு ஆறு மணிக்கு வாங்க. கோர்ட்டில் ஒரு கேஸ் எனக்கு முடிச்சுட்டு வந்துடுறேன். சார் சொல்லிட்டாரு, நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. என்ன உங்களுக்கு என்ன ப்ராப்பராக இருக்கோ பண்ணிக்கலாம். பட்டா தப்பாக கொடுத்தா கூட கேன்சல் பண்ணலாம்.
பட்டா கேன்சல் பண்ண இப்போ நூறு வருஷத்துக்கு மேலே இவங்க இருக்கிறாங்க.
ஐயா அதான் நான் பட்டா கூட கேன்சல் பண்ணிடலாம்.
அந்த சுதந்திரத்துக்கு அப்புறம்
நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட் கொடுங்க, அவங்க டாக்குமெண்ட் என்கொயரி போட்டுட்டு கேன்சல் பண்ணலாம்.
சரிங்க சார்.
ம் எப்போ வரீங்க சொல்லுங்கள். நீங்கள் சார்ட்டு சொல்லுங்கள்.
இப்போ முழுக்க முழுக்க அறியாமையில் இருக்கிற அருந்ததியர் மக்கள், என்ன அரு அருந்ததியர் மக்கள்
அதை நீங்கள் வந்துட்டீங்க சார், உங்களுக்காக பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். கரெக்டாக இருந்துச்சுனாக்கா உடனே பண்ணி கொடுத்துறோம் நம்ம. ஒன்றும் பிரச்சனை
இப்போ
தெரிஞ்சவங்களே பண்ண
ரெண்டு மூணு இஷ்யூ இருக்கு. இப்போ வந்து பட்டா வந்து மாற்றணுங்கிறதுனால லீகல் ப்ராசஸ் ஒன்று பண்ணிட்டு சொல்றாங்க.
பட்டா எப்போ மாத்துறாங்க உங்களுக்கு தெரியுது தோராயமா?
இப்போ வந்து இங்க வந்து இவங்க ம- ஆண்டு ஆண்டு காலமா வேலை செஞ்சு நீ வெளியே போ.
உங்க தெரியல, உங்க ஆயிடுச்சா என்னன்னு தெரியல உங்களுக்கு.
மிரட்டுறாங்க.
சரி சரி.
மிரட்டுறது இங்க இருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
யார் யார்
அருண் யாரோ ஒருத்தர் ரெட்டியாரோ நாயுடு.
புஷ்பா பேர்ல இருக்கான் சார் இப்போ பட்டா.
இல்ல இல்ல, யார் கேட்கல. பட்டா பத்தி நான் கேட்கல. இவங்க யாரும் மிரட்டுறாங்களா?
யார் மிரட்டுறாங்க?
சார் அவங்க அவங்க வாரிசு தான் சார்.
சொல்லுங்க தைரியமா
ஏப்பா, சொல்லுங்கப்பா, தைரியமா சொல்லுங்க.
நீங்க வாங்க ஆபீஸ் தங்கினா கூட.
அருண் அவங்க
சார், நீங்க நாளைக்கு காலைக்கு வரீங்களா நீங்க?
இமிடியேட்டா செய்ய வேண்டியது இருங்க.
என்ன என்ன
இரநூறு வருஷமா இருக்கு சார் மரம். இது பனை மரம் எங்களுக்கு தெரியாம.
வெட்டி நாலு மாசம் ஆயிடுச்சு தம்பி.
சார், ஆமா சார்.
நீ ஒரு நாள் நாலு மாசம் ஒரு நாள் ஆபீஸ் வந்துருக்கல.
எல்லாம் கொடுத்துட்டோம் சார்.
யார்கிட்ட
மொத்தம் கொடுத்து சார். மொத்தமே கரெக்டாக போச்சு பிடிஸ் மொத்தம். இது இந்த நிலம் வந்து ஆப்பிரிக்கா எல்லாம் சொல்லிட்டோம் நாங்க. இது போனாக்கா அதே நம்ம கார்பரேஷனில் போனா கூட மனையரசு என்ன சொன்னார்னா, அப்பா உங்க இடம் இல்லைப்பா அது
நீங்க அதான் உங்களுக்கு உங்களுக்கு வேண்டிய இடம்னா உங்க டாக்குமெண்ட் தான் இருக்கும்ல.
இருக்கு சார், மாத்திட்டு இருக்காங்க சார் இடத்த.
கொடுங்க, நான் கேன்சல்
இருக்கு சார், நாங்க தான் சொல்லிக்கிறோம்.
கேன்சல் பண்ணிடலாம்.
நாங்க எதுவும் இது சொல்ல
சொல்லு, அதெல்லாம் மாத்ததெல்லாம் பாத்துக்கிறாங்க.
பார்த்தா அவங்க தப்பா மாத்தி கேன்சல் பண்ணுறதுக்கு அதிகாரிக்கு அனுப்பிச்சு பண்ணிக்கலாம். ம்.
பண மரத்தை வந்து எங்களுக்கு தெரியாம வந்து ஏன் இது அதை கேட்டதுக்கு அவர் வந்து அடிக்க வராங்க அந்த பையன் அருண்.
ஐயா, நீங்க உங்களுக்கு எடுத்துட்டு வாங்க. நீங்க அந்த டீட்டெயில் கொடுங்க. நாளைக்கு வரீங்களா ஆபீஸுக்கு? இன்னைக்கு வரீங்களா? எப்போ சொல்லுங்க. இந்த ஆறு மணிக்கு அஞ்சு ஆறு மணிக்கு தான் வந்துடும் நான் ஆபீஸுக்கு. நாளைக்கு காலைல வந்துடுறீங்களாம்மா? நாளைக்கு வாங்க சார், வர சொல்றேன் நான். ஆபீஸ்லேயே பேசிக்கலாம் வாங்க.
நீங்க எப்போ வர சொன்னாலும் வரேன் சார்.
சார், காலைல ஒரு பதினொரு மணிக்கு சார்.
இப்போ இம்மீடியட்டா செய்ய வேண்டியது அருண் அரெஸ்ட் பண்ணும். இந்த மரம் வெட்டினதுக்கு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து அருண் அரெஸ்ட்.
அதை விஓ நான் கொடுக்க சொல்லிடுறேன் சார். பட்டாடம் வந்தால் கூட பர்மிஷன் வாங்கி தான் வெட்டணும். அது ஒன்றும் மாற்றம் இல்லை.
இல்ல, இல்லீகலா தானே வெட்டி.
அது கொடுத்துறேன் கம்மி. அது போலீஸ் அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்க எடுக்க சொல்லிடுறேன். அருண் இது இளங்கோ, அது என்ன சர்வே நம்பர், பட்டா நம்பரு?
பேரு அப்பா பேரு என்ன? அவர் பேரு அருண் அப்பா பேரு
ரவி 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 ரவி. அருண் அப்பா பேர் ரவி. எந்த தலா ஒரு போட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டுருங்க. அவங்க போலீஸ்ல பண்ணி கொடுத்துருவாங்க.
போலீஸ் அவங்க நடவடிக்கை எடுக்கணும். நீங்க ரிட்டர்ன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அந்த காப்பி
பாஸ் அவுட் பண்ணி வச்சுட்டு வந்து ஐயாக்காக.
சரி போங்க.
ஓகேங்களா ஐயா? நீங்க நாளைக்கு வாங்க. நாளைக்கு நீங்க எப்போ ஒரு ஒரு நம்பர் வேணா குடிச்சிங்க. ஃபோன் நம்பர் கேட்டு வருவாங்க. நைன் டபுள் ஃபோர் இல்லையே சார் வந்துருவாரு சார். நாளைக்கு எடுத்துன்னு வரீங்களா? நைன் டபுள் ஃபோர் நீட் வந்து
நான் இட்டுன்னு வந்துடுறேன். நம்பர் சொல்கிறேன்.
Nine double four five triple zero five one zero. Ilango, இது வேண்டிய எஃப்எம் எஃப்எம்பி காப்பி எடுத்துக்க, எடுத்துக்க, ஏஆர் லிஸ்ட் எடுத்துக்க, பழைய லிஸ்ட்டு, உங்களை பட்டா காப்பி எடுத்துக்க. இப்போ மாறுனது எப்போ தேதியோ அந்த எயிட்டி எஃப்எல் எடுத்துக்க. நாளைக்கு வந்து பேசிக்கலாம். எப்போ மாற்றுங்க இது எல்லாமே இப்போ கம்ப்யூட்டரைஸ் ஆயிடுச்சு சார்.
இல்ல இல்ல, இப்போ பண்ணதெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ
பட்டா வந்து பண்ணல சார். எங்க நாங்க வந்து பண மரம் வந்து
இல்லை இல்லை, நான் எல்லா ரெக்கார்டும் வாங்கிக்கிறேன். ம், நாளைக்கு எத்தனை அதை ரெக்கார்டு எடுத்து பண்ணிக்கலாம் சார். நான் எங்கள் ஆஃபீஸ்ல எடுத்து வர வேண்டிய ரெக்கார்டு சொல்லுவேன்.
நடுவுல மாத்திருக்கலாம்.
இல்லை, அதான் எடுத்து ஆஃபீஸ் போனால் செஞ்சுருக்காங்க. எப்போ எந்த ஃபைலும் மிஸ் ஆகாது.
காசு வாங்கினு நீங்களே கூட பண்ணிருக்கலாம்.
இல்லை இல்லை, பண்ணியிருந்தா கூட ஃபைல் வந்து கம்ப்யூட்டர் சேவ் ஆயிருக்கும்.
அதெல்லாம் இல்ல இல்ல, இப்போ பண்றதெல்லாம் அது ஆட்டோமேட்டிக்கா நீங்க கம்ப்யூட்டர்ல தான் காமிப்பீங்க.
ஆமாம்.
கம்ப்யூட்டர்லாம் வேணாம், அதுக்கு தாண்டி சித்தூர் ஜில்லா மேப்ல இருந்து வந்தாக்கா ஈஸியா
எந்த விஷயம் ஃபைல் இருந்தா சார். அது சித்தூர் ஜில்லா தான் நமக்கு டிஸ்ட்ரிக்ட் தான் ஸ்டேட் தான் பிரிச்சு இப்போ இருபது அது வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ரைட் சார், வரட்டுங்களா?
ஆவணம் ஆவண மையத்தில் வாங்கி
நீங்கள் நாளைக்கு எடுத்து வாங்க. Right right.